தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க கோரி தொழிலாளர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம், INTUC கண்டனம். தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்கவிட மாட்டோம் என்று INTUC மாநில பொதுச் செயலாளர் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள்சாமி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முறைசாரா தொழிலாளர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் பால்ராஜ் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் நச்சு ஆலை ஸ்டெர்லைட் மீண்டும் திறக்க வேண்டும் என்று தீர்மானம் கொண்டுவரப்பட்டதாக கேள்விப்பட்டோம். 13 உயிர்களை கொன்று குவித்த ஸ்டெர்லைட் ஆலையை எக்காரணம் கொண்டும் காங்கிரஸ் கட்சி மற்றும் INTUC சேர்ந்து தூத்துக்குடியில் வரவிட மாட்டோம். இந்த கூட்டத்தை நடத்திய பால்ராஜை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் அவர் இந்த வாக்குறுதியை திரும்பப் பெறும்படி நாங்கள் கேட்கிறோம். தூத்துக்குடி மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து எக்காரணம் கொண்டும் ஸ்டெர்லைட் ஆலையை தூத்துக்குடியில் வரவிடக்கூடாது என்பதே காங்கிரஸ் கட்சி மற்றும் INTUCயின் நிலைப்பாடாகும். மேலும் இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரஸ் என்பது காங்கிரஸ் கட்சியின் தொழிற்சங்கம் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். அது அதிகாரப்பூர்வ காங்கிரஸ் கட்சியின் லாலேடுகளிலும் AICC எழுதிய காங்கிரஸ் கமிட்டி வெப்சைட்டிலும் உள்ளது என்பதை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் விளக்கத்தை இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியவர் மேல் விளக்கம் கேட்டு நடவடிக்கை எடுக்கும்படி அறிவுறுத்தப்படும். மீண்டும் ஒருமுறை நாங்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரஸ் எக்காரணம் கொண்டும் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை வருவதை விரும்ப மாட்டோம், ஆதரவும் தரமாட்டோம் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். அதற்கு மாற்றாக மற்ற மக்களுக்கு எந்த இன்னல்களும் இல்லாத ஆலையை தமிழக அரசு கொண்டு வந்து இங்கு வேலைவாய்ப்பை கொண்டு வந்திட தாழ்மையுடன் கோரிக்கையாக வைக்கிறோம் என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரசுடைய அகில இந்திய அமைப்பு செயலாளர்.